ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது புழுக்கொடியல் மா உருண்டை. புழுக்கொடியல் என்றால் என்ன? அதாவது ஸ்ரீலங்காவில் இருக்கிறவர்களுக்கு அது என்னென்று விளங்கும். வேறு நாடுகளில் இருக்கிறவர்களுக்கு இது என்னென்று தெரியுமா எனக்கு தெரியலை. புழுக்கொடியல் மான்றது பனங்கிழங்கு மாத்தான். பனங்கிழங்கை அவிச்சு காய வச்சு பிறகு பவுடர் ஆக்குறது. பவுடர் ஆக்கி நான் மில்லில் கொடுத்து சிறிய சிறிய துண்டுகளாக்கி மில்லில் கொடுத்து திரிப்போம். திரிச்செடுத்தால் இந்த மாதிரி மா கிடைக்கும். இதுக்கு தேங்காய்ப்பூ சீனி போட்டு அந்த பிணைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும், நல்லா இருக்கும். பனங்கிழங்கை அவிக்காமல் பச்சையாக காய வச்சு பவுடர் ஆக்குறது வந்து அது வந்து ஒடியல் மான்னு சொல்லுவோம். இது அவிச்சு காய வச்சு பவுடர் ஆக்குறது தான் புழுக்கொடியல் மா என்று சொல்லுவோம் ஸ்ரீலங்காவில். இந்த மாவை சாப்பிட்டு தான் அந்த காலத்தில் அம்மம்மா பாட்டி காலங்களில் இந்த மாதிரி சாப்பாடுகளை தான் செய்து சாப்பிட்டு நூறு வருஷம் ஆரோக்கியத்துடன் வாழ்ந்தார்கள். நல்ல சத்தான மாத்தான் இது. மிகவும் சுவையாக இருக்கும் புழுக்கொடியல் மா. தேங்காய் பூ எல்லாம் நிறைய போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். பின்னரத்தீக்கும் செய்து சாப்பிடலாம். காலை மேலே காலை சாப்பாட்டுக்கும் செய்து சாப்பிடலாம். எங்களுக்கு விரும்பின நேரம் நாங்கள் இதை செய்து சாப்பிடலாம். இது வந்து புழுக்கொடியல் மா வந்து நினைச்சொல்ல செய்யலாம். இந்த மாதிரி பேக்கெட்டுகளை வாங்கி வீட்டில் வச்சோம்னால் நாங்கள் அடிக்கடி செய்து சாப்பிடலாம். உடம்புக்கும் ஆரோக்கியமானது. வாங்க எப்படி செய்வோமென்று பார்ப்போம். நான் முதல்ல இதை தேங்காயை திருவி எடுக்கணும். நான் இதை சின்ன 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 துண்டுகளாக வெட்டி மிக்சியில் போட்டு அரைச்செடுக்க போகிறேன். திருவலகையாலையும் திருவலாம். ஆனால் நான் இப்போ எனக்கு திருவலகை திருவாமல் சின்ன நான் வெட்டி மிக்சியில் வெட் மிக்சியில் அரைச்செடுக்க போகிறேன். இந்த தேங்காய்ப்பூ இந்த மாதிரி துண்டுகள் ஆக்கியாச்சு. நான் இதுக்குள்ளே போட்டு அரைக்க போகிறேன். திருவலகை இருக்கிற நீங்கள் திருவலையிலையும் போட்டு திருவலாம். பாருங்கோ, இதில் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். நல்ல தேங்காய்ப்பூ வந்துட்டுது எங்களுக்கு. இனி நாங்கள் இந்த புழுக்கொடியல் மாவை அரிக்கணும். ஏன்னா சின்ன சின்ன தும்புகள் வரும். அப்போ நாங்கள் அரிப்போம். இப்போ சின்ன கண்ணுள்ள அரிக்கனை எடுத்து அரிக்கனால் அரிக்கணும். அப்போ தான் அந்த தும்புகள் எல்லாம் எங்களுக்கு சில நேரங்களில் வரலாம். வேறு கொஞ்சம் தெரியுது, சின்ன தும்பு வரும், பார்க்கவே உங்களுக்கு தெரியுது. சின்ன கண்ணுள்ள கண்ணால் தான் இது அரிக்கணும். பாருங்கோ, தெரியுது. இதை நாங்கள் கொட்டுவோம். இதை குப்பைக்க போட வேண்டியதுதான். பாருங்க, அந்த சின்ன தும்பு தெரியுது. ரெண்டாம் தரமும் திருப்பி நான் அரிக்க போகிறேன்.
பாருங்கோ, இங்கே பாருங்க இருக்குது. இப்போ இந்த தேங்காய் பூ இதுக்கு போட போகிறேன். போட்டுட்டு கணக்கை போட்டால் நல்லா இருக்கும். தேங்காய் பூ போட்டுட்டேன். இப்போ இதுக்கு சீனி ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி, இப்போ மூன்று கரண்டி போடுறேன். காணாடி பிறகு பார்த்து செய்யலாம். எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணுவோம். தேங்காய்ப்பு எவ்வளவு போடுறோமோ அவ்வளவு நல்லது. கணக்க தேங்காய்ப்பு போட்டால் நல்லது. தேங்காய் இருக்கிற நீங்கள் நிறைய போடுங்க, போட்டு செய்யக்க இன்னும் நல்லா இருக்கும். நிறைய தேங்காய்ப்பு போடு போட்டு குழைச்சா நல்லா. நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கிற நாங்கள் நிறைய மருந்து மாதிரி தான் பாவிக்கணும். வேண்டாம், எங்களுக்கு தேங்காய் கிடைக்கிறது கஷ்டம். அதனால் நாங்கள் கொஞ்சம் குறைச்சி தான் பாவிப்போம். நீங்கள் நிறைய போட்டு செய்யுங்க, உங்களுக்கு தேங்காய் ஊரில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் மிகச்சூடான சுடுநீர் சுடுநீர் விடுறேன். சுடுநீர் விட்டு நாங்கள் அதை குழைக்கணும். குழைக்கிற பதத்துக்கு கொண்டு வரணும். கையால் பிணைஞ்சு தான் இது உருண்டைகள் ஆக்குறது. இப்போ காணாது சுடு தண்ணி, காணும் காணுமண்டு நினைச்ச நான் காணாது. இப்போ பாருங்கோ, குழைச்சு கொண்டிருக்கிறேன், பிசை பிசைகிறேன். இது வந்து தேங்காய்ப்பு போட்டாலேயே நல்லா குழஞ்சி வரணும். அவ்வளோ நிறைய தேங்காய்ப்பு போடுவோம் ஊர்லேருந்தா அப்படித்தான், அதே குழஞ்சி வரும். பிறகு சீனி அல்லாட்டி பானி, அதாவது அந்த பானி அந்த பனைமரத்துலேருந்து வார அந்த கருப்பநீர்னு சொல்லுவோம் தானே, அதை காய்ச்சி அந்த பானியை எடுத்து வைக்கிறது. பானி எடுத்து வச்சா பிறகு அந்த பானியை விட்டு குழைச்சால் அவ்வளோ சுவையாக இருக்கும். எங்களுடைய அம்மம்மா பனங்கட்டியெல்லாம் செய்வாங்கட வீட்டில். எங்களுக்கு நிறைய பனங்காணி இருக்கிறதால எங்களுக்கு அதை சீவை கொடுத்தா அவங்க சீவி போட்டு எங்களுக்கு கருப்பணி தருவாங்க. அந்த கருப்பணியை கா காய்ச்சுறது, காய்ச்சி அது பானியாக வரும். பிறகு அந்த பானியை ஒரு பானைக்குள்ளே விட்டு மேலே ஒரு சீலை துணியால் கட்டி விடுறது. அது அப்படியே இருக்க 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 அது கீழே அதில் இருந்தால் அந்த கற்கண்டும் வரும். கற்கண்டெல்லாம் புள்ள இஞ்சி வரும் என்ன அந்த பானைக்குள்ளே கீழே பானையில் இருக்க இருக்கத்தான் அந்த கற்கண்டு விளைஞ்சி வரும். அந்த பானி இருக்கும் பொழுது இந்த பானி விட்டு தான் இந்த மா குழைப்பம், இந்த மா மற்றது உளுத்தமா எல்லாம் பானி விட்டு குழைச்சி சாப்பிடும். அவ்வளோ அந்த வாசனையாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். சின்ன வயசில் அப்படி நிறைய நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். எங்களுடைய அம்மா அம்மா அப்படி குழைச்சி தருவாங்களுக்கு. அப்போ சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்கும். நாங்கள் விரும்பி ஆசைப்பட்டு சாப்பிடுவோம். பிறகெல்லாம் அது பானியெல்லாம் பிறகு செய்யா விட்டுட்டோம். அம்மா மோசம் போயிட்டா பிறகு அம்மா தானே, அப்போ தனியாக செய்ய கஷ்டம் தானே. அப்போ பிறகு செய்யா விட்டுட்டா. பிறகு கொஞ்சம் அம்மா செய்தவா தான் பிறகு அதுவும் விட்டாச்சு. இப்போ நாங்களாம் கடையெல்லாம் பெரங்கட்டியெல்லாம் வாங்குகிறோம். முந்தி எங்கட வீட்லேயே எல்லாம் இருக்கும். அந்த பானி விட்டு குழைச்சா அவ்வளோ சுவையாக இருக்கும். பானி இல்லையான்னு சொன்னால் அப்படி சீனி சர்க்கரை இந்த மாதிரி போட்டு குழைக்கலாம். இப்போ இது நான் வந்து குழைச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் சுடுநீர் விடணும். ஏனென்றால் இப்போ தேங்காய்ப்பு போட்டாலே அதுலேயே நல்லா அந்த குழைக்கக்கூடிய மாதிரி வரும். நிறைய தேங்காய்ப்பு போட்டால் நாங்கள் கொஞ்சம் குறைச்சித்தான் தேங்காய்ப்பு போட்டிருக்கிறேன். எங்களுக்கு கிடைக்கிற இங்கே கஷ்டம். அப்போ எல்லாத்தையும் இதுக்கு மா குழைக்கிறதுக்கு போட்டுட்டு பிறகு நாங்கள் சம்பலுக்கு புட்டு அவிக்க அப்புறம் தேங்காய்ப்புக்கு கஷ்டப்படுவோம். அதனால தான் நான் கொஞ்சம் குறைவாக போட்டிருக்கிறேன். கூட போட்டு அதுலேயே பிசையக்க நல்ல இதாக வரும். ஒரு சொட்டு சுடு தண்ணி விட்டால் காணும். இப்போ எனக்கு இப்போ தண்ணி காணும். சுடுநீர் விட்டேன் நான், மெல்லிய சுடுநீர், பச்சை தண்ணியும் விட்டு குழைக்கலாம். இப்போ வந்து இதில் உருண்டையாக்க வேண்டியா போட்ட சீனி எனக்கு இனிப்பு காணும். இனிப்புக்கு உங்களுக்கு ஏற்ற இனிப்பு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்படி இப்படி உருண்டையால் ஆக்கிட்டு தேத்தன் டீயோட குடிக்கலாம். பசியை பிடிக்கும். பசியை போக்கக்கூடிய ஒரு உருண்டை. நெச்சொல்ல குழைச்சிட்டு இப்படி சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். நான் ஆக தண்ணி சேர்க்க விரும்பல. இப்படி உருண்டைகளாக்கிட்டு உருண்டைகளாக்கிட்டு காட்டுறேன் பாருங்கோ. உருண்டைகளெல்லாம் பிடிச்சாச்சு. நல்ல சுவையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. நல்ல சத்துள்ளமாக இந்த மாதிரி வேண்டி கடைகளில் விற்கிது. இங்கே வெளிநாடுகளில் இருப்பவர்கள் போய் வாங்கி குழைச்சி சாப்பிடுங்கோ, அவ்வளோ நல்லா இருக்கும். தேத்தண்ணியும் ஊற்றி வச்சுக்கிறேன். பிளேன் டீ பிளேன் டீயும் ஊற்றி வச்சாச்சு. இதுக்கு நான் சீனி போடாமல் தான் இது சாப்பிட்டு குடிக்க போகிறேன். ஏன்டா இதுக்கு இனிப்பு இனிப்போட சாப்பிடும்போது நாங்கள் பிளேன் டீக்கு சீனி போட தேவையில்லை, இப்படியே சாப்பிடலாம். உங்களுக்கு டக்குன்னு பசிக்குதுன்னு சொன்னால் டக்குன்னு இந்த மாதிரி மா இருந்தால் டக்குன்னு தேங்காய் சீனியை போட்டு பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி உருண்டைகள் செய்து சாப்பிடலாம். பின்னேரத்துக்கு செய்து சாப்பிடலாம். உங்களுக்கு விரும்பின நேரமெல்லாம் செய்து சாப்பிடலாம். இந்த மாதிரி சத்தானமாக சாப்பிட்றது மிகவும் நல்லது. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. இத்துடன் வீடியோ முடிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. புதுசாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ, எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். உங்களுடைய கருத்துக்களையும் எழுதுங்கோ. இத்துடன் வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கோ, மறந்துடாதீங்க.